முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி இடத்துல இன்று ஆஜராக இருக்கிறார். நேரில் ஆஜராகி விசாரணையில் முடிவு செய்யப்படுவதாகவும் இருக்குதுங்க. விசாரணைக்கு நேரில் ஆஜரான செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தில் இரண்டு கோரிக்கைகளை வச்சிருந்தாருங்க. குறிப்பாக அமலாக்கத்துறை இந்த வழக்கை விசாரணை செய்வதற்கு முகாந்திரம் இல்லை, தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு அனுப்பும் நோக்கத்திலேயே அமலாக்கத்துறை முற்பட்டு வருகிறதுங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் எடுத்து வைத்து இருந்தால் இதற்கு பதில் கொடுக்கும் விதமாக அமலாக்கத்துறை ஆயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையுடனும் மேலும் எழுபத்தி ஏழு சாட்சிகள் கொடுத்த வாக்குமூலத்தையும் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தங்களுடைய வாதங்களாக எடுத்து வச்சாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி நாடகத்தை நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சுக்கு நூறாக உடைச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதை பற்றி ஒரு முழுமையான விளக்கத்தை இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருப்பினும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் நிலத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இதன் காரணமாக என் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்ய வேண்டாம், கொடுங்க ஜாமீன், அது ஆனது எனக்கு கிடைக்குமா என்பதற்கு நாளைக்கு தீர்ப்பு வெளியாக உள்ளதுங்க. அதற்கு முன்பாகவே குற்றச்சாட்டுகள் பதியப்பட்டால் அமலாக்கத்துறை முகாம முகாந்திரம் இல்லாத போட்டிருக்க இந்த வழக்கானது மேலும் அமலாக்கத்துறைக்கு சாதகமாக மாறிவிடும். இந்த வழக்கை தள்ளி வைங்க அப்படின்னா அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் நீதிமன்றத்தில் வாதிட்டா இதற்கு குறுக்கே வாதிட்ட அமலாக்கத்துறையுடைய செந்தில் பாலாஜி அவர்கள் எதிராக மத்திய குற்றப்பிரிவு மூன்று குற்றப்பத்திரிகைகளை வச்சிருக்காங்க. அதில் செந்தில் பாலாஜி அவர்கள் அறுபத்தி ஏழு முக்கியமான ஆவணங்களும் மேலும் எம்பி மற்றும் எம்எல்ஏக்களுடைய விசாரணை செய்யக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்து அனைத்து ஆவணங்களும் தயாராக வைத்திருப்பதாக அமலாக்கத்துறை தங்களுடைய வாதங்களை எடுத்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி நோக்கம் விசாரணைக்கு ஒத்துழைப்பது இல்லை, அதற்கு மாற்றாக பாலாஜியின் வழக்கிலிருந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை எடுத்து வைத்து அமலாக்கத்துறையின் மீது எப்படியாவது பழி போட்டு தப்பிச்சு விடணும் அப்படின்னு செந்தில் பாலாஜியுடைய நோக்கமாக இருக்குங்க.
செந்தில் பாலாஜிக்கு எதிராக மூவாயிரம் குற்றப்பத்திரி பத்திரிகைகளை இதுவரை நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு சில தரப்பு தகவல்களும் நமக்கு சொல்லப்படுதுங்க. செந்தில் பாலாஜியுடைய காவலை மீண்டும் நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. விரைவில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுன்றதை நம்ம பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அரசியல் வட்டார தகவல்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.